இங்கே கொடுக்கக்கூடிய தகவல் எல்லாமே பார்த்தீங்கன்னா எஜுகேஷனல் பர்பஸ் மட்டுமே. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி டிஸ்க்ளைமர் ரீட் பண்ணிக்கோங்க.
அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம சேனல் தமிழ் ஸ்டாக், நான் சுந்தர். ஓகே, ஸோ என்னங்க நடந்தது மார்க்கெட்டில் நேற்று பார்த்தீங்களா? ஸோ டெக்னிக்கல் கதைகள்னு சொல்லிட்டு போட்டிருந்தோமா. டே சார்ட்டோட ஆர்டர் பேக் டேப் பண்ணால் ஸோ இந்த நானூற்றி எழுபது எழுநூற்றி பதினஞ்சு மினிமம் டார்கெட் போகும்னு எக்ஸ்பெக்ட் பண்ணோம். நம்ம வீடியோ போட்டது வந்து அப்லோட் ஆனது ஒம்பது மணிக்கு, நம்ம எடுத்தும்போது எட்டரை இல்லைங்களா? இன்றைக்கி இன்றைக்கி என்ன டேட்டில் எடுக்கிறோமோ அதே டேட்டில் தான் நேற்றோட வீடியோ எடுத்திருந்தோம். ஆஃப்டர் that market என்னாச்சு? பத்து மணிக்கு மேலே ட்ரம்ப்போட ட்விட்டரில் ஒரு சின்ன அனௌன்ஸ் பண்ணாங்க. ஆஃப்டர் that gift Nifty ஆயிரம் பாயிண்ட்டுக்கு மேலே போனது. இன்றைக்கி நிஃப்டி வரலாறு காணாத நாலு பர்சன்டேஜுக்கு மேலே கேப் அப் ஓப்பன் இல்லைங்களா? நடந்துச்சா? இப்போது இந்த கேப் அப் ஓப்பன் ஒரு சைடு இருக்கட்டும். இன்றைக்கி டாப்பிக்கே என்ன அப்படின்னா, மார்க்கெட்டில் வெற்றி பெற ஒரே வழி தேடல். இப்போ இந்த தேடல் அப்படிங்கிறதுக்காக நீங்கள் தேடி தேடி நிறைய ஸ்ட்ராட்டஜி படிக்கணும் அப்படிங்கிறத நான் சொல்ல வரல. ஸோ உங்களோட தேடல் அப்படிங்கிறது உங்களுக்குள்ளே இருக்கணும். ஃபஸ்ட் நீங்கள் எந்த மாதிரி ஒரு ட்ரேடர், அனைத்துக்கும் ஆசைப்படும் சொல்லுவாங்க நிறைய பேர். நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, ஆசைப்பட்ட விஷயத்தை அடையிறதுக்கான முனைப்பு இருக்க வேணும். முனைப்புனா என்னங்க? இப்போது ஒரு டார்கெட் வைக்கிறீங்க அப்படின்னா டார்கெட் அதாட்டு இருக்குன்னு சொல்லிட்டு உட்காந்து தூங்கிடக்கூடாது. அந்த டார்கெட் பண்ண பிளேசஸ்க்கு போகிறதுக்கான லெவலை பாஸ் பண்ணணும் இல்லைங்களா? அதானே வேணும் நம்மளுக்கு. அப்போது உங்களுக்கு ஃபஸ்ட்டு என்ன வருதுங்கிறத யோசிங்க. ஏன்னா நீங்கள் நிறைய பேர் நிறையா குரூப்பில் பேசியிருப்பாங்க, பாத்தியா இருபத்தி ரெண்டு ரூபா இருந்த ஸ்ட்ரைக் ப்ரைஸஸ் எவ்வளோ தூரம் போயிட்டான் பேசியிருப்பீங்க. ஒரு பத்தாயிரரூபா போட்டிருந்தா ஒரு லட்ச ரூபா, பத்தாயிரரூபா போட்டிருந்தா ரெண்டு லட்ச ரூபா. கண்டிப்பாக நிறையா அன்மெச்சூரிட்டி மார்க்கெட்டில் இருக்குவாங்களே, அதாவது மார்க்கெட்டுக்கு தேவையான மெச்சூரிட்டி இல்லாதவங்க இந்த மாதிரி ஸ்பீச் கண்டிப்பாக பேசணும், பேசிக்கலாம். பட் மார்க்கெட்டோட மெச்சூரிட்டி இருக்கிறவங்க பத்தாயிரம் வச்சுருந்த ஒரு லட்ச ரூபா இதெல்லாம் அந்த இடத்துல பேசுகிறதுக்கான இடமே கொடுக்கக்கூடாது. அதை ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கோங்க இல்லைங்களா? ஏன்னா நான் காலையில் ப்ரீசார்ட் அனலைசிஸ் ஒன்று சொல்லியிருந்தோம். அது எத்தனை பேர் உற்று கவனிச்சிங்கன்னு தெரில. என்னால் திரும்ப நான் ஒன் மோர் டைம் சொல்கிறேன். ஸோ நேற்று மார்க்கெட் க்ளோஸ் ஆகின ப்ரைஸஸ் அப்படிங்க பார்த்தீங்கன்னா twenty five thousand hundred around இல்லைங்களா? ஸோ அப்போது twenty five thousand hundred, twenty five thousand fifty இது ரெண்டோட ப்ரீமியம் பார்த்தீங்கன்னா கால் ஆப்ஷன் புட் ஆப்ஷன் ரெண்டுமே சேர்த்து சொல்கிறேன். ஸோ நூறுரூவா எழுபத்தி ஏழு ரூபா இந்த ரேஞ்சஸில் இருந்திருக்கு. கால் ஆப்ஷனும் புட் ஆப்ஷனும் கம்பைன் பண்ணி சொல்கிறேன் ஓகேங்களா? அப்போது இன்றைக்கி மார்க்கெட் எவ்வளோ பெரிய ஓப்பன் ஆனாலும் வேர்ட் நோட் பண்ணுங்கள், எவ்வளோ பெரிய ஓப்பன் ஆனாலும் அந்த ஓப்பன் ஆன ஸ்ட்ரைக் ப்ரைஸோட வேல்யூ கால் ஆப்ஷனில் நூறுலேருந்து எழுபத்தி ஏழு ரூபா தான் இருக்க வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருந்தோம். இப்போ நான் இப்படி வெறும் வார்த்தையை சொன்னால் இங்கே பாதி பேர் நம்ப மாட்டாங்க. ஏன்னா இங்கே நல்லது பண்ணால் கூட நான் நல்லா தான் பண்ணுறேன்னு சொல்கிறதுக்கு சொன்னால் தான் நம்புகிறாங்க அப்படிங்கிற நிலைமையில் இருக்கும். ஸோ அதனால் நான் அந்த ப்ரீசார்ட் அனலைசஸ் எடுத்து காட்டிடுறேங்க. ஸோ இந்த அருக்கு பார்த்துக்கோங்க, இருபத்தஞ்சி நூறு கால் ஆப்ஷன், இருபத்தஞ்சாயிரத்தி ஐம்பது கால் ஆப்ஷன், எழுபத்தி ஏழு நூற்றி ரெண்டு ரூபா இருக்குது. ஓகேங்களா? அதே போல் இங்கே ஆப்போனண்ட்டில் பார்த்தீங்கன்னாலும் அதே அந்த eighty one to one nought five ரேஞ்சஸ்க்குள்ள தான் இருக்குது. ஸோ இப்போ நான் இன்றைக்கி சொன்ன விஷயம் என்ன அப்படின்னா, மார்க்கெட் எங்கே ஓப்பன் ஆனாலும் கேப் அப் ஓப்பன் தானே ஆகுது. அப்போ கால் ஆப்ஷனோடைய வேல்யூ கண்டிப்பாக இந்த எழுபத்தி ஏழு ரூபாலேருந்து நூற்றி ரெண்டு ரூபாக்குள்ள தான் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். இதான் என்னுடைய பாயிண்ட் இன்னைக்கு. ஏன் இருக்கணும்? Because of மார்க்கெட்டில் டைம் வேல்யூன்னு ஒன்று இருக்கும், கரெக்டுங்களா? இது மாதிரி கேப் அப் ஓப்பன் ஆகும்போது அந்த டைம் வேல்யூங்கிறது பயங்கரமாக எரோட் ஆகும். அப்படி எரோட் ஆகும்போது மார்க்கெட் ட்ரேடிங் ப்ரைஸஸ் வந்து இந்த வேல்யூ தக்க வச்சுருந்தால் மட்டும்தான் அது பேர் ப்ரீமியம் மார்க்கெட். அது தக்க வைக்கல அப்படின்னா அது டிகே மார்க்கெட். இது காலையில் சொன்னோமா, ப்ரீசார்ட் அனலைசிஸ் சொல்லியிருந்தோமா? இன்றைக்கி நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா மார்க்கெட்டோட ஓப்பன் பாயிண்ட் ஃபஸ்ட்டு பார்க்கலாம். இருபத்தஞ்சாயிரத்தி எண்பத்தி எட்டு நேற்றோட ஓப்பன், சாரி. ஸோ முந்நூற்றி எட்டுங்க, இருபத்தாறு முந்நூறு. அப்போ இருபத்தாறு முந்நூறுன்னு வைப்போம். Twenty five thousand three hundred call option எடுக்கிறேன். ஸோ அவனோடைய இன்றைக்கோட ஓப்பன் எங்கேன்னு பார்ப்போம் ஃபஸ்ட்டு. ஓகேங்களா? தப்பாக எடுத்துட்டோமா? இருபத்தாறாயிரத்தி முந்நூறோட கால் ஆப்ஷன். ஓகே, இந்த பைபிளோடைய ஓப்பனிக்கு எங்கே அப்படின்னு பாருங்கள், தொண்ணூற்றம்பது ரூபா தெரியுதுங்களா? தொண்ணூற்றம்பது ரூபாவில் ஓப்பன் ஆயிருக்கான், ரொம்ப சூப்பரு. ஆனால் ஓப்பன் ஆன எத்தனை நிமிஷத்தில்? ஒரே நிமிஷத்தில் எங்கே போய் நின்னது மார்க்கெட்டு? இருபத்தஞ்சி எழுநூற்றி எழுபத்தொம்போது. அப்போ இருபத்தஞ்சி எழுநூற்றம்பது இல்லை இருபத்தஞ்சி எண்ணூறு, இந்த ரெண்டு கால் ஆப்ஷன் ப்ரீமியம் எடுத்து பார்ப்போம். ஓகேங்களா? இது வந்து ஒரு த்ரீ சார்ட்டாக மாற்றுவோம். ஓகேவா? இன்னும் கூட உங்களுக்கு தெரியறதுக்கு பெருசு பண்ணிக்கலாம். ஸோ த்ரீ சார்ட் மாற்றியாச்சு. இருபத்தாறு முந்நூறுடைய கால் ஆப்ஷன், இருபத்தஞ்சி எண்ணூறுடைய கால் ஆப்ஷன், இருபத்தஞ்சி எழுநூற்றம்பதுடைய கால் ஆப்ஷன், மூணு எடுத்தாச்சு. Open, again open, again open. ஓகேங்களா? எல்லாம் ஓப்பன் மார்க் பண்ணியாச்சு. இப்போ ஃபைவ் மினிட்ஸ் கன்வெர்ட் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு ஃபைவ் மினிட்ஸோட க்ளோஸ் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சி எண்ணூறுக்கு நூற்றி நாற்பத்தெட்டு ரூபா, நூற்றி எழுபத்தி ரெண்டு ரூபா. கரெக்டுங்களா? ஸோ இப்போ நம்மளுக்கு இது வந்து ஃபஸ்ட்டு ஃபைவ் நாற்பது ரூபா. ஓகேங்களா? இப்போ மார்க்கெட் கண்டிஷன்ஸ் பார்க்கும்போது எழுநூற்றம்பது ரூபா, இருபத்தஞ்சாயிரத்தி எழுநூற்றம்பதோடைய கால் ஆப்ஷன் எங்கே இருக்கணும்? ஆக்சுவலாக எழுபத்தி ஏழுலேருந்து நூறுக்குள்ளே இருக்கணும். அதே போல் இருபத்தஞ்சி நூறு எண்ணூறுடைய கால் ஆப்ஷனும் எழுபத்தேழுலேருந்து நூறுக்குள்ளே இருக்கணும். இதுதான் அவனுடைய ரேஞ்சஸ். இந்த ரேஞ்சஸ்க்குள்ளே இருக்கணும். பட் அப்படி இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்படி இல்லை, அதோட அதிகமாக இருக்குது. கரெக்டுங்களா? கண்டிப்பாக அதோட அதிகமாக தான் கொடுத்து வச்சுருக்காங்க மார்க்கெட்டில். சரி, அப்போது மார்க்கெட்டில் ஆஃப்டர் ஃபைவ் மினிட்ஸ், ஆனால் ஓப்பன் ஆன கேண்டில் வந்து பயங்கர டீக்கே ஆயிடுச்சு. அது ரெண்டாவது விஷயம். இருபத்தாறு முந்நூறில் மார்க்கெட் ஓப்பன் ஆனது, ஓப்பன் ஆன ஒரே மினிட் கேண்டில் என்ன பண்ணிட்டான், பாதிக்கு பாதி காணாமல் போயிருச்சு. ஸோ ஆஃப்டர் இருபத்தஞ்சி எண்ணூறும் இருபத்தஞ்சி எழுநூற்றம்பதும் பார்த்தீங்கன்னா முந்நூற்றி தொண்ணூற்றேழு ஓப்பன் ஆனவன் வெறும் ஒரு மினிட் கேண்டில் க்ளோஸ் ஆகும் போது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இரநூத்தம்பது பாயிண்ட்டை கொடுத்து கொடுத்துட்டான். யாருக்குன்னா செல்லர்ஸுக்கு ப்ராஃபிட்டாக முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் மார்க்கெட் மேலே போகணும் அப்படின்னா மார்க்கெட் இருபத்தஞ்சாயிரத்தி எண்ணூறு இருபத்தஞ்சாயிரத்தி எழுநூற்றம்பதுங்கிறவன் இந்த நூறுரூவா எழுபத்தேழு ரூபா ப்ரீமியம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த ரெண்டு ப்ரீமியமுக்கும் மேலே இருந்துச்சுன்னா மேபி மேலே போகிறத பற்றி நம்ம என்ன பண்ணிருக்கலாம், இன்றைக்கி யோசிச்சிருக்கலாம். இது ஒரு லாஜிக்கு. எக்ஸ்பீரி ஆனால் கண்டிப்பாக ப்ரீமியம் டிகே ஆகும் தெரியும் நம்மளுக்கு. ரெண்டாவது லாஜிக் என்ன அப்படின்னா, நம்ம எல்லாம் யார், ஸ்னைப்பரை ஃபாலோ பண்ணி வரக்கூடிய ட்ரேடர். அப்போ இந்த ஸ்னைப்பர் ட்ரேடர் என்ன பண்ணுவோம், நம்ம ஸ்னைப்பரை செக் பண்ணி பார்ப்போம். Market first five minutes candle close இருபத்தஞ்சி எழுநூற்றி எண்பத்தி மூணு வந்தனால இருபத்தஞ்சி எண்ணூறுடைய கால் புட்டு நம்ம எடுத்து பார்க்குறோம். இருபத்தஞ்சி எட்நூறு காலும் செல்லர்ஸ் டாமினேஷன், இருபத்தஞ்சி எண்ணூறு புட்டும் செல்லர்ஸ் டாமினேஷன். கரெக்டுங்களா? சரி, இவன் தான் டாமினேட் பண்ணிட்டு இருக்கானு சொல்லிட்டு இருபத்தஞ்சி எழுநூறு போய் பார்க்குறோம். இங்கேயும் கால் டாமினேட், புட் டாமினேட்டு. அப்போ எல்லா செல்லருமே டாமினேட் இருக்கும்போது எப்படிங்க மார்க்கெட் மேலே போகும்? ஒரு செல்லர் டெசிஷன் இருக்கக்கூடிய பிளேசஸ்க்கு கீழே மார்க்கெட் இருக்கும்போது எப்படி பையிங் ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும் மார்க்கெட்டில்? Think about it, simple. கரெக்டுங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அறநூறு பார்த்தாலும் தக்க வைக்க முடியல, அறநூறோட கால் ஆப்ஷன் தக்க வைக்க முடியல, அறநூற்றம்பது கால் ஆப்ஷன் தக்க வைக்க முடியல. வேணா என்ன பண்ணலாம், ஐநூற்றம்பது செக் பண்ணி பார்க்கலாம். ஐநூற்றம்பது பார்த்த உடனே என்னமோ நடந்த மாதிரி இருந்திருக்கும், மார்க்கெட் மூணு கொடுத்த மாதிரி இருந்திருக்கும். ஆனால் மார்க்கெட் ட்ரேட் ஆகிட்டு இருக்க இடம் வந்து கரெக்டாக அந்த அறநூற்றம்பது வந்து ரிவர்ஸ் ஆயிருக்கு. தெரியுங்களா? ஆனால் இங்கே என்ன இருக்குது, ஐநூற்றம்பது. கொஞ்சம் கூட காம்பினேஷன் எதுவுமே மீட் ஆகாது. கரெக்டுங்களா? ஏன்னா மார்க்கெட்டில் இருந்து அதிகபட்சம் இரநூறு பாயிண்ட் தள்ளி போய் பார்க்க போகிறீங்க. ஃபஸ்ட்டு ஃபைவ் மினிட்ஸ் கேண்டினாலும் எழுநூறும் பார்த்தாச்சு, அறநூறும் பார்த்தாச்சு, ஐநூற்றம்பதில் ரிவர்ஸில் இருக்குது. ஆனால் மார்க்கெட் ட்ரேட் ஆகுது அறநூற்றம்பது, ரேஞ்சஸே மிஸ்மேட்ச் ஆகுதா? அப்போது மார்க்கெட் ட்ரேடிங் பிளேசஸ் நியரஸ்ட் இருக்கக்கூடிய எல்லா விதமான செல்லர்ஸுமே செல்லிங்கில் ஸ்ட்ராங்காக இருக்காங்க. அப்போ என்ன இருக்கும், மார்க்கெட்டு சைடு தான் இருக்கும். அதான் நடந்திருக்கு. அதனால் நான் காலையிலே சொல்லியிருந்தேன், இது மாதிரி பெரிய ஓப்பன் நடக்கும் போது யாருக்குமே எந்த எக்ஸ்பெக்டேஷனுமே இருக்காது. ஓப்பன் ஆகும் போது எல்லாரும் ப்ராஃபிட்டை தான் புக் பண்ண நினைப்பாங்க. அதனால தான் லாங் பாடி பேர்கள் வந்துச்சுன்னா as per gap up open theory படி ஃபிஃப்டி பர்சன்ட் டார்கெட் வைக்கலாம் சொல்லியிருந்தோம். ஆனால் ஃபிஃப்டி பர்சன்ட் போகலே ப்ரோ. நிறையா பேர் கேட்பீங்க எப்படி போகும்?
ஃபிஃப்டி பர்சன்டேஜ் போகணும்னா இந்த லோ பாயிண்ட்லேருந்து ஃபிஃப்டி பர்சன்டேஜாக நானூறு பாயிண்ட் போக முடியுமா? ப்ரீமியம் தான் முடிஞ்சு போச்சு, எக்ஸ்பீரி ஆயிடுச்சு. இருந்தாலும் என்ன பண்ணியிருக்கான் நம்மளுக்கு இன்றைக்கி இரநூத்தி பதினெட்டு பாயிண்ட் போய் கொடுத்துருக்கான். அதுக்காக இதை போய் ட்ரேட் பண்ணுங்கன்னு சொல்ல மாட்டேன் நான்லாம். ஏன்னா இது மாதிரி இடத்துல ட்ரேட் அவாய்ட் பண்ணுறது நல்லது. ஓகேங்களா? சரி, அப்போது நான் ஒரு கதை சொல்லிட்டேன்னா, மார்க்கெட்டை ஓப்பன் ஆனதுக்கப்புறம் இதை எடுத்து அவ்வளோ ப்ராஃபிட் பண்ணிக்கலாம் அந்த மாதிரி பேச்செல்லாம் வேண்டாம். ஸோ ரியாலிட்டிக்கு வாங்க, கற்பனை உலகத்தில் வாழாதீங்க, சிம்பிளாக சொல்லிட்டேன். ஓகேங்களா? ஸோ அதனால் எல்லா இடத்துலையும் நம்ம இருக்கணுங்கிறது முடிவு இல்லை. நம்மளுக்கான ஸ்ட்ராட்டஜி நம்மளுடைய கண்டிஷன் வரும்போது மார்க்கெட் அடிக்கணும். ஓகே, இப்போ முக்கியமான விஷயம் சொல்லியிருந்தோம்ல, மார்க்கெட்டின் தேடல் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறது. இப்போது நம்மளுக்கு என்ன வருமோ அதை நம்ம ஸ்ட்ராங்காக பண்ணணும். நம்மளுக்கு எது வரலையோ அதை வளர்த்துக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம ஸ்ட்ராங்காக பண்ணணும். விட்டக்கூடாது, எப்பவுமே விடக்கூடாது. மனுஷனால் எல்லாரும் முடியும், கண்டிப்பாக நம்ம அதுக்கான ப்ராக்டிஸ் பண்ணணும். இப்போது ஒரு சின்ன விஷயம் சொல்கிறேன். சில பேர் ஆப்ஷன் ட்ரேடிங்கில் ஸ்கால்பிங் கிங்காக இருக்கலாம். சில பேர் பார்த்தீங்கன்னா அவங்களுக்குன்னு ஒரு பிளேசஸ் வச்சுருப்பாங்க, அந்த இடத்துல மட்டும் ட்ரேட் பண்ணுவாங்க. இன்னும் சில பேர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, எவ்வளோ ஸ்ட்ராட்டஜி படித்தாலும் ட்ரேட் பண்ணுவாங்க, பட் கடைசி வரைக்கும் ப்ராஃபிட் பண்ண மாட்டாங்க. மார்க்கெட்டையும் மார்க்கெட்டை சொல்லிக் கொடுத்தவர்களையும் கண்டிப்பாக ப்ளேம் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. ஓகேங்களா? மூணு விதமான கேட்டகரி எடுத்துக்கோங்க. இப்போது இதில் நீங்கள் யார் அப்படிங்கிறத நீங்களே முடிவு பண்ண முடியும். நான் எப்படி சொல்கிறேன், கண்டிப்பாக எல்லாருமே பைக் ஓட்டுவோம் இல்லைங்களா? பைக்கில் போய்கிட்டு இருக்கீங்க, கதை தான், கண்டிப்பாக அது கதை தான். பைக்கில் போய்கிட்டு இருக்கீங்க, பைக்கில் போகும்போது உங்களுக்கு முன்னாடி நிறையா வண்டி போய்கிட்டு இருக்கு, டிராஃபிக் ஆயிடுச்சு. இதில் ஒருத்தங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, பைக்கில் தான் போகிறோம், டிராஃபிக்காக இருக்குது, எங்கெல்லாம் கேப் இருக்கோ அங்கே புகுந்து புகுந்து போயிடுவாங்க. ஸோ அவங்க தான் ஸ்கால்பர். எத்தனை பேர் இங்கே ஸ்கால்பர் இருக்கீங்க? கரெக்ட், மறக்காமல் கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் ஸ்கால்பர்னா பைக்கில் புகுந்து புகுந்து போகிறீங்களான்னு. இதில் ரெண்டாவது ஒருத்தவங்க என்ன அப்படின்னா, டிராஃபிக் போய்கிட்டே இருக்கும், பின்னாடியே போய்கிட்டே இருப்பாங்க. எப்போ ஹைவே ரீச் ஆகுதோ அப்போ அவங்களுடைய டிரைவிங் ஸ்கில்லை காட்டுவாங்க இல்லையா? இது ப்ராப்பரான என்ட்ரி வந்தால் மட்டும் எடுக்கக்கூடிய ட்ரேடர், எல்லா இடத்துலையும் மூக்கு நுழைக்க மாட்டாங்க. ஸோ இந்த மூணாவது ஒரு பீப்புள் யார் அப்படின்னா, டிராஃபிக்கில் தான் இருப்பாங்க, முன்னாடி போகிறவனையும் பின்னாடி போகிறவனையும் மாற்றி மாற்றி கெட்ட இடத்துல வந்துக்கிட்டு இருப்பாங்க. இவங்க தான் மார்க்கெட்டோட சரியான புரிதல் இல்லாமல் மார்க்கெட்டையும் மார்க்கெட்டை சொல்லிக்கிட்டு இருக்குன்னு திட்டுவாங்க. அதை எப்படி திட்டுவாங்க அப்படின்னா, மார்க்கெட்டை வந்து சூதாட்டம்னு சொல்லுவாங்க. மார்க்கெட்டை சொல்லிக் கொடுக்குறவங்கள ஸ்கேமர் சொல்லுவாங்க. நான் எல்லாரையும் நல்லவங்க சொல்ல மாட்டேன், ஸ்கேமர் சொல்கிற இடத்துல சிலர் இருக்காங்க, ஓகேங்களா? அப்போது இந்த மூணு விஷயங்களில் நீங்கள் யார்? ஒரு டிராஃபிக் போகும்போது கேப்பை பார்த்து புகுந்து போகிறீங்களா, ஸ்கால்பராக இருக்கீங்களா? இல்லை டிராஃபிக்லேயே ஃபாலோ பண்ணிவிட்டு எப்போ ஹை வருதோ அப்போ உங்களோட ட்ரேடிங் ஸ்கில்லை காட்டுறீங்களா? இல்லை கடைசி வரைக்கும் பின்னாடியே போயிட்டு முன்னாடி பின்னாடி போகிறோன்னு திட்டுறீங்களா? Think about it. இவ்வளோ தான் இவ்வளோ தான் மார்க்கெட்டு. அப்போது இந்த மார்க்கெட்டுக்கு நீங்கள் யாருங்கிறத நீங்களே பிளான் பண்ணிக்கலாமா? அப்போது இதுவாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சேஞ்ச் பண்ணணும். ஒன்று ஸ்கால்பராக போயிடணும், இல்லை கரெக்டான இடத்துல மட்டும் வரக்கூடிய ட்ரேடராக நீங்கள் மாறணும். இந்த ஸ்கால்பர் அப்படிங்கிறவங்க எல்லா இடத்துலையும் புகுந்து புகுந்து போவாங்க, எங்கேயாவது ஒரு இடத்துல மாட்டிட்டாங்கன்னா முடிச்சிருவாங்க இல்லைங்களா? புகுந்து போகும்போது இப்படி ஒரு ரோடு இருக்குது, இங்கிட்ட ஒரு ரோடு இருக்குது, டிராஃபிக்கில் புகுந்து புகுந்து போகிறாங்க, இங்கே ஒரு லாரி வந்துச்சுன்னா திங்க் அபவுட் it, ஓகேங்களா? அதனால் ப்ராப்பரான ஒரு இடத்துல என்ட்ரி எடுத்தீங்கன்னா லாங் ரன் போகலாம். இதான் என்னோட ஒரே ஒரு பெஸ்ட் அட்வைஸ், அதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ நிஃப்டி அடுத்து எங்கெல்லாம் போகலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டார்கெட் ரீச்சுடு. ஸோ ஒன் ஹவரோடைய டெசிஷன் ஏரியாவில் தான் மார்க்கெட் ட்ரேட் ஆகிட்டு இருக்கான் இல்லைங்களா? ஸோ ஆல்ரெடி நம்ம நேரத்தையே பார்த்துட்டோம். இப்போதைக்கு டேப் பண்ண எல்லா விதமான லெவல்ஸுமே எடுத்துடலாம். இருக்கக்கூடிய ஒரே ஒரு லெவல்ஸ் அப்படிங்கிறதுனா இருபத்தஞ்சாயிரத்தி நானூற்றி எழுபது, இருபத்தி நாலாயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தஞ்சு தான் இப்போதைக்கு ரீசன் லெவல்ஸாக இருக்குது. இந்த எண்ணூற்றி அறுபத்தஞ்சு கிலோ போச்சுன்னா எங்கே போகும் அப்படிங்கிறத அடுத்து பார்க்கலாம். மார்க்கெட் மேலே ட்ரேட் ஆகிட்டு கீழே பற்றி யோசிக்கணும், ஓகேங்களா? அதே போல் இப்போ ஒன் ஹவர் ட்ரெண்ட் என்ன இருக்குது அப்படிங்கிறது ஜஸ்ட் லைக் தட்டாக பார்த்துடலாம் இல்லைங்களா? ஸோ ஒன் ஹவர் ட்ரெண்டோட லாஸ்ட் ஸ்ட்ரக்சர் அப்படிங்கிறது இதுதான், ஓகேவா? இப்போதைக்கு இதை மட்டும் நீங்கள் தெரிஞ்சு வச்சுட்டா போதுமானது. இந்த லாஸ்ட் ஸ்ட்ரக்சரை தான் மார்க்கெட் ஹைக் மேலே பாடி க்ளோஸ் ஆகலை. அப்போ இது இன்னுமே பேரியஸ் கண்டிஷன்லாம் இருக்குங்கிறத மட்டும் எல்லோரும் ஒன் சைடு நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ ஃபைவ் மினிட்ஸோட ட்ரெண்டு ப்ரோ அப்படின்னு கேட்பீங்க. ஸோ ஃபைவ் மினிட்ஸோட ட்ரெண்ட் பற்றி நம்ம பேசணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ அவன் ஸ்டில் இன் பேரியஸ் கண்ட்ரோலில் தான் இருக்கான். ஃபஸ்ட் டைம் ஒரு ஹை மட்டும் பிரேக் அவுட் ஆயிருக்கு, ஓகேங்களா? ஸோ அப்போது மார்க்கெட்டில் இந்த லோ பாயிண்ட் டூ இந்த ஹை பாயிண்ட் ஒரு ஃபிபனாச்சி போட்டு வைக்கும் போது மேக்னெட் ஆன்ல இல்லையா? ஓகே ஓகே ஸோ இந்த லோ டு ஹை ஃபிபனாச்சி போடும்போது இந்த point five point six ratio இருக்கக்கூடிய ரேஞ்சஸ் ரொம்ப ரொம்ப important ranges for intraday trader, ஓகேங்களா? ஸோ நாளைக்கான மார்க்கெட் ஓப்பன் ஆகும்போது நம்மளுடைய ப்ரீசார்ட் அனலைசிஸில் நாளைக்கு மார்க்கெட் எப்படி பார்க்கலாம் என்னோட பார்வை நான் சொல்கிறேன். நீங்கள் அதை வச்சு ட்ரேட்லாம் பண்ணக்கூடாது, எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுங்கள், ஓகேங்களா? ஓகே, ஸோ இன்றைக்கான வீடியோ கண்டிப்பாக இன்ட்ரெஸ்ட்டாக எடுத்துக்கணும் நம்புகிறேன். இந்த வீடியோ கடைசி வரைக்கும் பார்த்தவங்க மறக்காமல் லைக் பண்ணுங்கள். தென் இதில் உண்மையிலே விஷயங்கள் இருக்குதுன்னு தெரிஞ்சிங்கன்னா மறக்காமல் என்ன விஷயம் நீங்கள் லேர்ன் பண்ணீங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.